Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
இந்த பிள்ளைங்களுக்கு வேலை இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. பிறகு வேலை இல்லாத இளைஞர்கள் தான் அவன் குடிப்பான், இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகுவான். அவனுக்கு வேலை கொடுத்தா அவன் மாட்டும் வேலைக்கு போயிட்டு வர போறான். இல்லாத காரணத்தில் தானே இவ்வளோ பாதிப்புகள் இருக்கிறது. பெரிய நாமத்தை போட்டார் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும். இன்னைக்கு தெரு தெருவா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தெரு தெருவா போயிட்டு தயவு செய்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, திமுகவுக்கு தயவு செய்து ஓட்டு போட்டுறாதீங்கன்னு தெரு தெருவா அவங்களே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே குழு யாருக்கு போட்டாங்க? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு இதே ஒரு குழுவை போட்டாங்க. கோவிந்தா கோவிந்தா. நீங்க எந்த மேடை வேணா போடுங்க, நான் பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஏதோ திமுக சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர். என்னையா செஞ்சீங்க அவங்களுக்கு? இவ்வளவு காலமா பண்ணாதவங்க இப்ப பண்ண போறாங்களா? ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், ஒரு முறை, அதுக்கப்புறம் வேணாம் ஐயா. ஒரே ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில், தனியார் தொழிற்சாலைகளில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு அந்த உள்ளூர் இளைஞர்களுக்கு சார்ந்த வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், அதற்கு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, சட்டம் கொண்டு வந்தீங்களா? இந்த பிள்ளைங்களுக்கு வேலை இருக்குதா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. பிறகு வேலை இல்லாத இளைஞர்கள் தான் அவன் குடிப்பான், இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகுவான். அவனுக்கு வேலை கொடுத்தா அவன் மாட்டும் வேலைக்கு போயிட்டு வர போறான். இல்லாத காரணத்தில் தானே இவ்வளோ பாதிப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் நிச்சயமாக இளைஞர்கள் மன்னிக்க மாட்டார்கள், மறக்க மாட்டார்கள், பெற்றோர்கள் மறக்க மாட்டார்கள். எல்லாத்துக்கும் கூட மோசடி அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். கடந்த சட்டமன்றத்தில் பாவம் தான் ஏன்டா மாலையை வச்சு கையில வச்சுக்கிட்டு லோல் பட்டு போட்டுறியா? போட்டுறியா? சரி, வேணாம் வேணாம் வேணாம், பார்த்தாலே பாவமா இருக்கு, வேணாம் வேணாம். பார்த்தாலே பாவமா இருக்கு, கையில பிடிச்சி வச்சுக்கிறாங்க மழையில. ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதிகமாக வேலை செய்தது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். ஆனால் வந்து 4.5 ஆண்டு காலத்திலே போட்டாரு பாரு ஸ்டாலின் பெரிய நாமம்.
பெரிய நாமத்தை போட்டார் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும். இன்னைக்கு தெரு தெருவா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தெரு தெருவா போயிட்டு தயவு செய்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, திமுகவுக்கு தயவு செய்து ஓட்டு போட்டுறாதீங்கன்னு தெரு தெருவா அவங்களே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்டது என்னய்யா? என்னய்யா கேட்டாங்க? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இந்தியாவில 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுக்கிறார்கள், தமிழ்நாட்டுல எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அவ்வளவுதான். 4.5 ஆண்டுக்கு பிறகு அவங்க போட்டாரு பாரு ஞாபகம் என்னன்னு ஒரு குழுவை போட்டார். ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. திமுக குழுவை போடுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கோவிந்தா கோவிந்தா நாமம். திமுக என்னைக்கு குழு போடுறானோ அந்த கோவிந்தா கோவிந்தா தான் நாமமோ நாம் பட்ட நாமம். இதே குழு யாருக்கு போட்டாங்க? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு இதே ஒரு குழுவை போட்டாங்க. கோவிந்தா கோவிந்தா. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில வன்னியர்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் இவர்களுடைய வாக்குகள் மட்டும்தான் திமுகவுக்கு வேணும். இவர்களுக்கு முன்னேற்றம் செய்வதற்காக எந்த திட்டமும் திமுக செய்யவில்லை. வன்னியர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, பட்டியலின மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, சிறுபான்மை மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதை நான் பகிரங்கமா நான் சொல்லுவேன், பகிரங்கமா நான் சொல்லுவேன். இதை மறுப்பதற்கு யாரால முடியாது. அப்படி இதை மறுக்கிறீர்கள் என்றால் ஒரு மேடையை போடுங்க, நான் வந்து பேசுறையா. நீங்க எந்த மேடை வேணா போடுங்க, நான் பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஏதோ திமுக சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர். என்னையா செஞ்சீங்க உங்களுக்கு? அந்த இடஒதுக்கீடை கொடுக்க சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி, எங்களுடைய மருத்துவர் ஐயா தான். அதற்கு போராடியது மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா இல்லைன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்காது. அதற்கு பிறகு என்னையா செஞ்சீங்க? இந்த சமுதாயங்கள் முன்னேற்றத்துக்கு என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இந்த மக்கள் உங்களுக்கு வாக்குகள் மட்டும்தான் போடணும், வாக்கு வங்கி, ஓட் பேங்க். ஆனா இந்த மக்கள் முன்னேறக்கூடாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, இவர்களுக்கு சலுகைகள் கொடுக்கக்கூடாது. அதுல தெளிவா இருக்கிறாங்க திமுக, தெளிவா இருக்கிறாங்க. கொள்ளையோ கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை, எதுல வேணா கொள்ளடிப்பாங்க, எதுல வேணா கொள்ளடிப்பாங்க. ஆனா இந்த மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது. இந்த வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம், இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தை பிரிக்க வேண்டும் என்று போராடியது எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான்.
ஆனா பிரித்த பிறகு ஏதாவது இருக்குதா, கிடைச்சதா? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இந்த பாலால் பால் போன்றார், பால் போன்ற ஆரியா. ஒரு காலத்துல அவ்வளோ தண்ணி இருக்கு, அவ்வளோ தண்ணி ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு தண்ணியும் இல்லை, மண்ணும் கிடையாது, சாக்கடை கழிவு. இங்க அதிகமா தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் தான் இருக்கு. நமக்கு தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் வருகிறது. ஆனால் அதை விட பாதிப்பு சுற்றுச்சூழலுக்கு, அதை விட பாதிப்பு உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, விவசாய மண்ணுக்கு, தண்ணீருக்கு பாதிப்பு இருக்கிறது. தென்பெண்ணையாறு போது அந்த பக்கம் நாங்க என்ன கேட்டோம்? தென்பெண்ணையும் பாலாத்தையும் இணையுங்கள், இந்த பகுதியெல்லாம் வரணும், இந்த பகுதியை இணைக்கிறது. ஆண்டுக்கு 3 முறை வெள்ளாபாயம் தண்ணி, வெள்ளம் தண்ணி கடல்ல போய் சேருது, கடலூர் பக்கத்துல போய் சேருது, கடலூர் டவுன்ல போய் சேருது. அந்த தென்பெண்ணையில வெள்ளம் காலத்துல அந்த தண்ணியை இந்த பாலாத்துக்கு திருப்பி கொடுத்து ஒரு இணைப்பு வேணும், இணைப்பு கால்வாய் வேணும். அந்த இணைப்பு கால்வாய் வந்ததுன்னா பாலாத்துல தண்ணி வரும். ஆந்திராக்காரன் 22 தடுப்பணை கட்டிட்டான். 32 கிலோமீட்டர் ஆந்திராவில போகுது, அதுல 22 தடுப்பணை கட்டிட்டான். கர்நாடகாவில் 84 கிலோமீட்டர்ல 15 தடுப்பணை கட்டிட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் 223 கிலோமீட்டர் இந்த பாலாறு போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்பு வரைக்கும் ஒரே ஒரு தடுப்பணை தான் வெள்ளைக்காரன் கட்டினது. அதன் பிறகுதான் நாங்க சொல்லி சொல்லி அழுத்தம், போராட்டம், துண்டு பிரச்சுரம் எல்லாம் கொடுத்து கொடுத்துதான் அப்புறம் தான் இப்போ மொத்தத்துல பாலாத்துல 3 தடுப்பணைகள் மட்டும்தான் இன்று முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. இங்க திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்துல ஒரே ஒரு தடுப்பணை கூட முடிக்கப்படவில்லை. கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் கட்டினாங்க? நான் அழுத்தம் கொடுத்த காரணத்தால் தான். இந்த anbumani ramadoss அழுத்தம் கொடுத்த காரணத்தால் தான். அதனால தான் நான் கேட்கிறேன், எவ்வளவு காலமாக இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்? எங்ககிட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க. அவங்க சொல்லி சொல்லியே பண்ணதுக்கு இவ்வளவு காலமா பண்ணாதவங்க இப்ப பண்ண போறாங்களா? ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், ஒரு முறை. அதுக்கப்புறம் வேணாம் ஐயா. ஒரே ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இந்த தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று முடிவு செய்யுங்கள் தமிழக மக்களே. யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை இளைஞர்களும் சரி, பெண்களும் சரி, தாய்மார்களும் சரி, எல்லாவற்றுக்கும் மேல் விவசாயிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிகள் கொந்தளிப்பாக கோபத்துடன் இருக்கின்றார்கள். கோபத்துடன் இருக்கின்றார்கள். வரட்டையா எலெக்ஷன், வரட்டையா காத்துட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு துரோகம் செய்த திமுக, பெண்களுக்கு துரோகம் செய்த திமுக. பேசுறது என்னமோ திராவிட மாடல். என்ன திராவிட மாடல்? அம்பாசிடர் மாடல், பழைய அம்பாசிடர் மாடல்.
அம்பாசிடர் கார் ஏதாவது இருக்குதாப்பா? அவன் பார்த்து வீட்டில் பாலிஷ் பண்ணி சும்மா எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஓடுமா? ஒண்ணுமே இல்லை. இதுதான் திராவிட மாடல். பழைய மாடல் இல்லையா திராவிட மாடல்? திராவிட மாடல் என்ன தெரியுமா? திராவிட மாடல் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் போதைப் பொருட்கள் இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளை பிச்சை எடுக்க வைக்கின்ற மாடல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்கள் பழைய ஓய்வூதியம் கொடுங்கள் கொடுங்கள் என்று கொடுக்காமல் ஏமாற்றுவதுதான் திராவிட மாடல். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுக்கும் துரோகம் செய்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். இதை நீங்கள் எல்லோரும், குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் முடிவெடுங்கள், முடிவெடுங்கள். முக்கியமான கட்டத்தில் நாம் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம். மீண்டும் சொல்கின்றேன், இது வாணியம்பாடி, இங்க இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நான் சொல்கின்றேன், உங்களை வாக்கு வங்கிகளாக மட்டும்தான் திமுக பயன்படுத்துகிறது. உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு எந்த திட்டமும் கிடையாது.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.